கடலூர் வெள்ளி கடற்கரையில் மழையை பொருட்படுத்தாமல் மக்கள் கூட்டம். கடலோர காவல்படையின் பாதுகாப்பும் குதிரை சவாரிகளும் கருகிய மேகங்களும் மழை தூறலிலும் கடற்கரையில் குவிந்த மக்கள் கூட்டம். கடலூர் நகரத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வெள்ளி கடற்கரை ஆசியாவின் மிக நீண்ட கடற்கரையோரங்களில் இதுவும் ஒன்றாகும். கடற்கரையின் 57 கிலோமீட்டர் நீளமான கடற்கரைக்கு கடலூர் மட்டுமல்லாமல் வெளி மாவட்டங்களிலிருந்தும் பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளும் சுற்றுலாவாக கடலூர் வெள்ளி கடற்கரைக்கு தினம்தோறும் மற்றும் வார விடுமுறை நாட்களிலும் கடல் அலைகளில் ஆனந்த குளியலில் ஈடுபடுபவர்களுக்கு மத்தியில் பாதுகாப்பு பணிகளுக்காக கடலோர காவல்துறை 12 பேர் குழுக்களாக உதவி ஆய்வாளர் பிரபாகரன் தலைமையில் முதல் நிலை காவலர் சதீஷ்குமார், காவலர் கவியரசன், ஊர்காவல் படை தியாகு, செந்தில், கலைமணி மற்றும் தமிழ்நாடு சிறப்பு காவல்படை கரையோரம் பாதுகாக்கும் தீவிர ரோந்துகளும் அபாயகரமான ஆழமான பகுதிகளில் குளிப்பவர்களையும் வெளியேற்றுகின்றனர். சுற்றுலா தலத்தில் முக்கிய பங்கு வகிப்பது நீளமான கடற்கரை என்றாலும் வினோத் மற்றும் சதீஷ் இவர்களது பந்தய குதிரை சவாரிகளும் கடல் மணலில் ஓட்டும் ஜீப் உள்ளிட்டவைகள் தனி சிறப்பு வாய்ந்த சுற்றுலா தலமாக மக்களை ஈர்க்கிறது. கலர் கலரான குதிரைகளுடன் சுற்றுலாவாசிகள் புகைப்படம் எடுத்து அதை முகநூலில் பதிவிட்டு மகிழ்ச்சியடைகின்றனர். விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை மாலை மாலையிலும் சுற்றுலாவாசிகள் மற்றும் நகரவாசிகள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டது. 7 green news செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தியாளர் செல்வமணி.